இவன் என் உயிர் நண்பன். என் வாழ்க்கையில் நான் யார் மேலெல்லாம் அதிகமாக பாசம் வைக்கிறேனோ அவங்களாம் எனக்கு துரோகம் பண்ணிடுறாங்க, என் அம்மா மாதிரி. அம்மா ஓடி போன அன்னைக்கு அப்பா மனசு உடைஞ்சு போயிருந்தார்.
அப்பா ஒரு வேஸ்டரா, இந்த இந்த முடி வந்து போன பிரஷ் மாதிரி இந்த வண்ணங்களோடையே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு முட்டாள். அதான் என்னை தூக்கி போட்டு போயிட்டா உங்க அம்மா. டேய், எங்களுக்குள்ள என்ன தூய்மையான காதல் தெரியுமா? இந்த பொம்பளைங்க எல்லாருமே சுயநலவாதிங்க. எஸ், தேர் செல்ஃபிஷ். கல்யாணத்தன்னைக்கு என் கையை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருப்பேன்னு சொன்னா உங்க அம்மா. ஆனா எல்லாமே ஒரே நிமிஷத்துல தலைக்கீழா போயிடுச்சு. அவதான் என் உலகம் நினைச்சிட்டு இருந்தேன்டா. ஆனா அவளுடைய உலகம் வேறடா. அந்த உலகத்துல உனக்கும் எனக்கும் இடம் இல்லடா. கௌதம், எனக்கு நீ தான்டா, உனக்கு நான் தான்டா. கடைசி வரைக்கும் என்னை விட்டு போயிடாதடா. அப்பா அப்பா எப்பவுமே உன் கூட தான்டா இருப்பேன். கௌதம், கௌதம், நீ தான்டா என் உலகம்.
அன்னைக்கு ராத்திரி அப்பா குடிச்சிட்டு பொண்ணுங்கெல்லாம் சுயநலவாதிங்கன்னு புலம்புனார். அன்னையிலேருந்து எந்த பொண்ணுங்களையும் நான் நம்புறதில்லை.
என்னப்பா, உங்க அம்மா வரலையா? நான் வேணா ஊட்டி விடட்டுமா?
எனக்கு கை இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏ கௌதம், ஏன்டா வயசான கிழவ மாதிரி உட்காந்துருக்க? அந்த குழந்தைங்க எவ்வளவு ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க.
நான் உங்க கூட எல்லாம் விளையாட மாட்டேன்ப்பா.
ஏன்?
அவங்கெல்லாம் பொண்ணுங்கப்பா.
அதனால
நீ தானே சொன்ன பொண்ணுங்கெல்லாம் பாதியிலே கழட்டி விட்டு போயிடுவாங்கன்னு.
டேய், அன்னைக்கு அப்பா ஏதோ குடிச்சிட்டு வளர்ட்டேன்டா, அதுக்காக எல்லா பொண்ணுங்களுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாதே.
அப்போ எவ்வளோ சொல்லியும் என் மனசு மாறல. என் அம்மா ஓடி போனதை என்னால் மறக்க முடியல. என்னோட மனசு மாறணுங்கிறதுக்காக அப்பா என்னை ஊட்டியிலேருந்து சென்னை கூட்டிகிட்டு வந்துட்டார்.
பாய்ப்பா.
Okay, please down. Sukanya, நேத்து நீ கிளாஸ்க்கு வரலையா?
Excuse me.
Come on. Homework எதுவுமே பண்ணாம இருக்க?
Sorry miss.
ஒழுங்கா நாளைக்கு முடிச்சிட்டு வரணும், சரியா? ம்.
பொண்ணு மிஸ் பாக்குது, ஒழுங்கா முட்டு போடுறா. முட்டை அடிக்குது, உன் வேலையை பாரு.
ஸ்டூடெண்ட்ஸ், இது Gautham. Hi. New student. Gautham, நீ கிளாஸ்ல யார் கூட வேணாலும் பேசலாம், இந்த ரெண்டு பேரை தவிர.
என் வாழ்க்கையில் மாற்றம் இங்கிருந்தா ஆரம்பிச்சது. ஸ்ரீ பேபி பார்த்த உடனே எங்களுக்குள்ள பக்குன்னு பத்திக்கிச்சு.
ஜாகிங் மேத்ரியே 3 ரோஸ் 60 ஹெல்தி ಏನది.
ஏய் கட் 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 கட். ஏ பேபி, இந்த பாம்பே மனுஷன் கூட்டு வரான்னு சொல்லிருக்கேன்ல, தமிழ் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. நோண்ட ஆரம்பிச்சிட்டியா? போட அந்த பக்கம். ஏமா நீ என்ன பண்ற? உங்க ஆயா என்ன பொறைய வித்துன்னு இருக்காங்க. மேக்கப் என்னடா இப்படி இருக்கு? மாத்த சொல்றேன்.
என்னம்மா இது, சரியா மேக்கப் போட மாட்டியா? பாரு அவன் என்ன பார்த்து கத்துறான். சரி, ஈவினிங் ஃப்ரீயா? ஒண்ணு
ஹலோ, டேய் ஷூட்டிங் முடிஞ்சோடனே வாங்கடா, பிஸியா இருக்கேன்.
5:10க்கு போலான்னு இருக்கேன்.
வாமா, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும். தயவு செஞ்சு கிளம்பு, கிளம்பி போயிடுமா. வாடா கணக்கா, இன்னைக்கு எவ்வளவு திருண்ண?
சொந்தமாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்கோம். டிவி ஆட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதாங்க விளம்பரம்.
இது பிரான்ஸ், இது லண்டன், இது ஜெர்மனில ஹாட் ஏர் பலூன்ல ஷூட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸ்ரீ வெள்ளக்கார மாதிரி, அவனுக்கு பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா கல்யாணம்னா தெரிச்சு ஓடிடுவான்.
Good.
Hi. Your friends are very nice yeah.
Baby நம்ம ஊருக்கார மாதிரி, சரக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அளவா குடிக்க தெரியாது. ரெண்டு பேருக்கும் இதுதான் வேலை. போதையில ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிப்பாங்க. எங்க 3 பேர்கிட்டயும் யாராவது காதல் கல்யாணம்னா
டேய் மூடுறா.
அவனை மூட சொல்றா. டேய் ஸ்ரீ எழுந்து மூடுறா.
டேய் என்ன பார்த்தா எப்படிடா இருக்கு உனக்கு?
ரொம்ப அசிங்கமா இருக்குது, கவுந்தடிச்சு படுத்துக்கோ.
டேய் எவனா ஸ்கிரீனை மூடுங்கடா.
டேய் சொல்றா மூடாண்டா.
இருடா, நானே மூடுறேன்.
ஏய் முதுகுடா, போட்டி வெளிய வந்துரும்.
ஏய் ஏய் சித்தி காலா,
உங்களால டெய்லி என் தூக்கம் நாசமா போதுடா.
ஏன் தூக்கம் நாசமா போச்சுடா.
மூஞ்ச பாத்தியா? மூஞ்சலி முக்கா டவுசர் போட்ட மாதிரி விஷம் கலந்துருக்கிறியா? அப்புறம் ஏன்டா இன்னைக்கு யாரை கொலை பண்ணலான்ற மாதிரியே முழிக்கிற? ஓ மூஞ்சியும் அவனையும் எங்கடா பிடிச்சாரு உங்க அப்பா இவனை?
மச்சி என்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
போடா.
உங்களுக்கு சிறந்த ஓவியருக்கான விருது கிடைச்சிருக்கு, வாழ்த்துக்கள். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் எதையுமே விருதுக்காகவோ இல்லை பணத்துக்காகவோ பண்றதில்லை.
டேய் என்ன ரேஷன்ல கிருஷ்ணன் விட்டுறவன் நின்றுட்டு இருக்கிற? சீக்கிரமா பெஞ்சிட்டு வா.
டேய் பேசாதடா, வர மாட்டேங்குது.
டேய் அவனை பற்றி தான் தெரியும்ல, வாண்டா தேய்ச்சி விட்றா, அதான் வரல.
மூட்டு ரொம்ப எடுத்துக்கலாம் இவனுக்கு மூடு வழக்க வேண்டியதா இருக்குது.
உங்க ஓவியங்கள் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. நீங்க கலர்ல வரையவே மாட்டீங்களா?
என்னுடைய ஓவியங்களில் கலர்ஸ் இருக்கு. என் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை, நடக்கணும்னு நான் ஆசைப்படுற நினைக்கிற விஷயங்களெல்லாம் நான் கலரில் தான் வரைஞ்சிருக்கேன். நான் அந்த ஓவியங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
என்னடா அங்கிள் காலையிலே ஒரு பொண்ணோட கடலை போட்டுருக்கிறாரு.
ஆமா மச்சான், பொண்ணு சும்மா பண்ணு மாதிரி இருக்குடா.
ஜாம் வாங்கி தரேன், தடவி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கிறியா?
டேய் சும்மாடா, சைட்ல இருந்து பார்த்தா சமந்தா ஃபாக்ஸ் மாதிரி இருக்கடா.
சன்னோட
டேய் பெண்ட் எடுக்காத சைக்கிள் போக்ஸ்மா இருக்கு, இது சமந்தா பாக்ஸா? ஆனா ஒண்ணு மச்சான், பொண்ணை பொழுத்து போடா காட்டினா கூட நீ விட்டு வைக்க மாட்டல.
சார் கொஞ்சம் சைலண்டாக இருங்க, ஆடியோ பிக்கப் பண்ணும்.
என்ன பிக்கப் பண்ணும்?
ஆடியோ பிக்கப் பண்ணும்.
ஆ பிக்கப் பண்ணு, பிக்கப் பண்ணு. அவன் pickup பண்ணுமா?
ஓகே, thank you sir.
சரிம்மா, thank you.
நாங்க கிளம்புறோம்.
ஓ உங்கள் மைக்.
டேய் போதும்டா.
என்னப்பா இவ்வளோ காலங்கத்தால 10 மணிக்கே எழுந்துட்டீங்க?
இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அங்கிள். அதான் அந்த பொண்ணு யார் அங்கிள்? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அவங்க இந்த அவார்டு வாங்கின இல்லையா அது?
ஆ அங்கிள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க அங்கிள்.
ஏன்பா?
நம்ம தெரு முனையில குப்பை விற்கிற ஆயா இருக்க, அது செல் நம்பர் வாங்கி வச்சு நீ கிளீன் the ரோடான்னு மெசேஜ் அனுப்புறான்.
ஆமா.
இந்த 15 வருஷத்துல எதுவுமே மாறல, ஒரு விஷயத்தை தவிர. நான் எங்கள் அப்பா கூட பேசுறதில்ல. போலாம்.
Shake it up, the sexiest, hottest man alive.
ஐயோ
ரொம்ப வித்தியாசமா. So funny. God, so funny. Nice execution. Bravo. Get it? Bravo. நீங்க நிஜமாவே ரொம்ப talented. Guys, உங்களுக்கு ஒரு பெரிய ஆட் கொடுக்க போறேன். அதை நல்லா பண்ணிட்டீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல வர்க் பண்ணலாம். எங்க ஆபீஸ்ல இருந்து பிரியா உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுவா.
சொல்றா. சொல்லுங்க.
One second darling, கொஞ்சம் பிரியா வர சொல் ப்ளீஸ்.
கிளையண்ட் பக்கம் வெளிய போயிருக்கா சன்னி.
ஓ ஓகே, அவங்க இல்ல, அவ வந்த உடனே உங்க ஆபீஸுக்கு வர சொல்றேன்.
என்னடா இவன் லூசு மாதிரி சாவடிக்கிறான்.
இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் பிரியா உங்க கூடவே இருந்து ப்ராஜெக்ட் ஃபுல்லா கோஆர்டினேட் பண்ணுவா.
ஆக்சுவலி சனி, இந்த பொண்ணு தேவையான்னு பார்த்தேன்.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
No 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 sir, no no no.
ஏய், என்ன சார்னு கூப்பிடாத, சனின்னு கூப்பிடு.
Okay Sunny,
Good, okay, take care, bye.
Thank you.
bye.
Baby, ஆட்ல ரொம்ப செக்ஸியா இருக்க. Take care, sexy, Bravo.
டேய் மச்சான், அந்த சன்னி நடா பச்சையா தொடைய தடவுறான்.
Relax மச்சி, அவன் பெரிய ஆள்டா. அவன் எங்க கை வச்சாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஓகேயா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்க நானே ஐட்டமாடா.
ஏய் மச்சி, அவன் பொண்ணுலாம் அனுப்புறேன்னு சொல்கிறான், அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடா.
டேய் அவன் பொண்ணு அமிச்சாலும் சரி, தயவு செஞ்சு அவன்கிட்ட என்ன அனுப்பாதீங்க. குழந்தைங்க இந்த பால் சோறு பிசைவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டான். மச்சான் அவன் தடை விடண்டா.
ஏய் சி கம்னரு. டேய், அந்த ஆள்கிட்ட வேலை பார்க்குறது எல்லாம் பொண்ணுங்க தான்.
வா
அவன் எந்த பொண்ணை அமிச்சாலும் நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் மச்சான், அந்த சன்னி உன்னை ஒன் சைடாக லவ் பண்ணுறான்டா.
தெரியுதே.
ஆமாம் மச்சி, அடுத்த வாட்டி வரப்போ இந்த தொட தர்ற மாதிரி ஷார்ட்ஸ் போட்டனோடா.
டேய் ப்ராஜெக்ட் ஓகே ஆகிறதுக்கு என்ன பிரார்த்தனை சொல்லிடுவீங்க போல.
அடாடாடாடாடா தம்பி, டாய்லெட்ல கூட அமைதியா இருக்க விட மாட்டியா?
போங்கடா. யார் அவன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறானே? டேய் என்னடா புறம்போக இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
ஏம்பா இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லையா? கக்கூஸ்ல உட்காந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சுட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா? மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
இறங்கி வாடா.
இரு தண்ணி மட்டும் தள்ளி ஊத்திட்டு போறேன். ஏ மச்சான் தண்ணி மூடுறா.